வார்டு ஜனங்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் நம்ம மாண்புமிகு எம்எல்ஏ மேடம் அவர்களுக்கும், நகரசபை தலைவி இந்திரா காந்தி மேடம் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து முனிசிபால் கவுன்சிலர்ஸு, துணை கவுன்சிலர்ஸு, அப்புறமா வந்து இங்கே வந்திருக்கிற மொத்தம் காங்கிரஸ் லீடர்ஸ் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வார்டில் இருந்ததுக்காக உங்களுக்காக நன்றி சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இப்போ வந்து மேடம் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்ஓ பிளான்ட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து இது ஒரு ரிமோட் பிளேஸ் இருக்கிறதுனால வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ரொம்ப கஷ்டம். தண்ணிக்கு இங்கே பிரச்சனை இல்லைனா கூட ட்ரிங்கிங் வாட்டர் இந்த ஆர்ஓ ஃபில்டர் வந்து தண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இங்கே வந்து வர்றது ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால அங்கே வந்து மேடம் கேட்கும்போது வந்து ஆயிரத்தி நான் நோட்தினேன்னு சொன்னாங்க. பட் நோடுன்னு சொன்ன உடனே இன்ஸ்டண்ட்டாக ஆள் அனுப்பிச்சு அதை இப்பயே பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு வித்தின் 1 வீக்கில் இது வந்து இன்ஸ்டால் பண்ண வச்சாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவோட மேடம் நன்றி சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து மேடம் பற்றி சில டெவலப்மெண்ட்ஸ் நம்ம வார்டுக்கு வந்துருக்காங்க. அதனால ஜனங்களுக்கு நம்ம என் மூலியமாக தெரிய வைக்கிறது சில விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு எல்லா வழி பார்டர்ஸ்லேயும் இப்போ வந்து கேஜிஎஃப்ல இருக்கிற மொத்த தார் ரோடும் மேடம் சார்பில் இப்போ எல்லாம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று எந்த ரோடுமே இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வேறு ஸ்டேட்லேருந்து வரும்போது கர்நாடகாக்குள்ளே வரும்போது தெரிஞ்சிடும் ரோடு சரியில்லை, அப்போ கர்நாடகா என்ட்ரு ஆயிடுச்சுன்னு. இப்போ அந்த ஒரு மாற்றமே இல்லாத அளவுக்கு வேறு ஸ்டேட்டோட நம்ம ஸ்டேட்டில் தான் இப்போ ரோடு நல்லா இருக்குது. அதுவும் பார்டரில் இருக்கிறதுனால மேடம் ஒரு இதில் இந்த வார்டு இந்த கேஜிஎஃப்ல இருக்கிற மொத்த ரோடும் புதுசாக போட்டுருக்குறாங்க. இன்னொன்று சில பேர் கமெண்ட் பண்ணுறவங்க கூட சொல்லலாம், எங்கள் வீட்டுக்கிட்ட ரோடு வந்துச்சா, அது ஒரு பேசிக்காக எல்லாருக்கும் ஒரு வர விஷயங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் நல்லாக்கணும், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வார்டு நல்லாக்கணும், நெக்ஸ்ட்டு நம்ம தெருவு நல்லாக்கணும், அப்புறமா தான் நம்ம வீடு நல்லாக்கணும்னு யோசிக்கணும். ஏன்னா இப்போது ஊரில் ரோடு போட்டாங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட ரோடு போடல அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஃபஸ்ட் நம்ம ஊருக்குள்ளே ஜனம் வரணும். ஜனம் வந்தால் தான் நாலு பிஸ்னஸ் வரும், பிஸ்னஸ் வந்தால் தான் நம்ம ஊர் டெவலப் ஆகும். அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது தான் மேடம் வந்து இப்போ மொத்த ரோடும் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ கூட மேடம் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிக்கிறாங்க, வார்டு வைஸே இல்லாத கேஜிஎஃப்ல எந்த ரோடுனா இருக்கட்டும் அதை வந்து டெவலப் பண்ணணும்னு இப்போ ஸ்பெஷல் ஃபண்டில் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு விஷயங்க. நெக்ஸ்ட்டு இப்போ டெவலப்மெண்ட் பண்ணணும். டெவலப்மெண்ட் எப்படி பண்ணணும்னா, இங்கே ஒரு ஃபேக்ட்ரி வா அப்படின்னா வந்துடாதுங்க. அதுக்கு எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்குதுங்க. அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இங்கே கேஜிஎஃப்ல நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே சொல்லிடுறாங்க. நம்ம வார்டுலேயே 10 ஏரியா இருக்குதுங்க. நம்ம 10 ஏரியா சுற்றுறதுக்கு ஆக முடியுது. ஆனால் ஒரு எம்எல்ஏவாக இருந்து 35 வார்டுங்க, 16 வில்லேஜ், 216 பஞ்சாயத்து, 270 வில்லேஜுக்கு மேலே சுற்றணும். ஒரு நாளைக்கு ஒரு வில்லேஜ் சுற்றினா கூட திருப்பி நம்ம வார்டெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடுங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளோ கஷ்டத்தில் காத்தால ஏஞ்சி இங்கே வந்து இவ்வளோ வேலையை பார்த்து நம்ம எல்லார் குறையும் கேட்டு பத்தாவதுக்கு இது வந்து மினிஸ்ட்ரியில் போயிட்டு அந்த ஃபண்டு எடுத்துன்னு வந்து டெவலப் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. பேசுகிறவங்க 1000 பேசிடலாம், இது ஆச்சா அது ஆச்சான்ட்டு. ஆனால் ஒரு வேலை செய்யும் போது தான் அதோட கஷ்டம் தெரியுது. ஏன்னா நம்மளே இந்த ஃபீல்டில் இருக்கும்போது ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அதை ப்ரொப்போசல் பண்ணி அதை சாங்ஷன் பண்ணி அதுக்கு ஃபைனான்சியல் அப்ரூவல் வந்து அதை எடுத்துன்னு வர்றது அவ்வளோ கஷ்டமான விஷயம்.
ஒரு லேடி, ஐரன் லேடின்றது உண்மையாக அவங்களுக்கு வச்சுக்கிற பேர் நல்லா வச்சுக்கிறாங்க கேஜிஎஃப்ல. அது ஒரு இரும்பு மனுஷி மாதிரி இருந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு மக்கள் வந்து மேடம்க்கு சப்போர்ட் பண்ணணும். எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணணும்னா, எடுத்தவொன்னே நம்ம வீட்டுக்கிட்ட வேலை செய்கிறதோட நம்ம ஊரை டெவலப் பண்ணுங்கோ, நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் இப்போ அதுக்கு உண்டான வேலையை மேடம் நல்லபடியாக உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, கேஜிஎஃப்குள்ளே வரணும்னாலே எவ்வளோ பேர் தெரியும். பங்கார்பேட்டிலேருந்து கேஜிஎஃப்க்கு வரும்போது எதையோ இருக்கு, வந்தால் கேஜிஎஃப் வந்துச்சுன்னு தெரிலாம். இப்போ எல்லாம் கமெண்ட் பண்ணாங்க ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே, இன்க்ளூடிங் நான் கூட கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்கிற கட்டத்தில் இன்னைக்கு ஊருக்குள்ளே வந்தாலே ஒரு வெளிச்சமாக இருக்குது. அதுக்கு யாரும் நன்றி சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. வேலை ஆகிற வரைக்கும் தான் குறை சொல்லுவாங்க. வேலை ஆகிட்ட பிறகு யாரும் ஒரு thanks சொன்னாங்களா? கிடையாதுங்க. அந்த மாதிரி நம்ம ஊர் எம்எல்ஏ வந்து அவ்வளோ ராவு பகமாக உழைச்சி இந்த ஊரை டெவலப் பண்ணணும்னு வரும்போது நம்மளாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் எந்த இடம்னா பாருங்க, பகல் மாதிரி இருக்குது. நைட்டில் எடுத்தால் நம்ம பிஎம் ரோட்லேருந்து ராபர்ட்சன் பேட் டு ஆண்டர்சன் பேட் ஆகட்டும், இல்லை ஸ்கூல் ஆஃப் மைன்ஸ் வரைக்கும் ஒரு வெளிச்சமாக இருக்குதுங்க. பிரைட்னஸ் அவ்வளோ அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம மேடம் யாருக்காக பண்ணுறாங்க? நம்மளுக்காக பண்ணுறாங்க. அதை நம்ம வந்து எல்லாம் ஒரு ஒத்தளிச்சு கமெண்ட் பண்ணுறவங்க இப்போ ஊர் டெவலப் ஆகணுன்றாங்களே, டெவலப் பண்ணவங்க வந்து பண்ணுறவங்க கூட நின்று சொல்லணும், இது மாதிரி இருக்குது, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு சொல்லணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, 10 விஷயம் பண்ணும்போது மறந்துடுறாங்க. எதனா ஒரு விஷயம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி தான் ஆகணும் அப்படி தான் ஆகணும்னு குறை கண்டுபிடிக்கிறாங்க. அதை விட்டுட்டு நம்ம ஊரில் இன்னைக்கு அம்பேத்கர் கால் வச்சுட்டு போன இடம் நம்ம ஊருன்றாங்க இல்லையா? நம்ம பார்க்கலாம்னா நம்ம வயசுக்கு இல்லை. பட் ஆனாலும் இன்னைக்கு இந்த கோலார் டிஸ்ட்ரிக்டே ஒரு அம்பேத்கர் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மேடம் வந்து அம்பேத்கர் ஸ்மார்ட் பவன் பண்ணுகிறாங்க. அது எத்தனை பேர் தெரியும் தெரியலங்க. அப்படி ஒரு கட்டம் வரும்போது நம்ம வந்து மேடம்க்கு வந்து எல்லா விதமான சப்போர்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இப்போ வரப்போகிற எலெக்ஷன் ஆகட்டும் என்ன ஆகட்டும் இருந்தாலும் சரி, மேடம் ஒரே வார்த்தைங்க, மேடம்க்கு ஒன்றும் வந்து எந்த ஒரு யார் பண்ணாலும் அவங்க கமெண்ட்டே பண்ணுறதில்ல, ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இக்னோர் பண்ணுறாங்க, கவுண்டர் கொடுக்குறதே இல்லைங்க, இக்னோர் பண்ணுறாங்க. இக்னோர் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த டெவலப்மெண்ட்டில் பண்ணி காட்டுறாங்க. இன்னைக்கு கேஜிஎஃப்ல ரோடு இல்லை ரோடு இல்லைன்றாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்கிறாங்க மேடம் தான் ரோடு போட்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொன்னால் அந்த கிரெடிட் போர்டுன்றதால சொல்றது இல்லை. அதனால வந்து தயவுசெய்து ஜனங்க எல்லாம் சேர்ந்து மேடம்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து புதுசாக எவ்வளோ டெவலப்மெண்ட் வந்தாங்க. இந்த இடத்துக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கட்டத்தில் வரும்போது இன்னைக்கு 100 ஏக்கரில் வந்து ஒட்டுமொத்த கர்நாடகா ஸ்டேட்கே வந்து போலீஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கட்டுறாங்க. அது கேஜிஎஃப்ல நடக்குது. நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெருமை. புது ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்துக்குதுங்க. இந்த மாதிரி வெளியூர்லேருந்து ஆளுங்க உள்ளே வந்தால் தான் உள்ள டெவலப்மெண்ட் வரும், பிஸ்னஸ் வரும், ஒரு மணி ஃப்ளோட்டிங் ஆகும். அப்போ தான் நம்ம தரமும் உயரும். அதுக்கு உண்டான ஏற்பாடு தான் பண்ணிருக்குவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேங்க. ஒரு ஊருக்கு ஒரு நாள் போனாலும் ஒரு வருஷம் அது இன்னொரு ஊர் திருப்பி பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கவுன்சிலர்ஸு, இவ்வளோ மெம்பர்ஸு, இவ்வளோ பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, இவ்வளோ வில்லேஜ்காரு, இவ்வளோ ப்ராப்ளத்தையும் பார்க்கறதுக்கு உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்காக வந்து இவ்வளோ உழைச்சி இருக்கும்போது நம்மளாம் சேர்ந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்னு கேட்டு இந்த வார்டு மக்கள் கூட இவ்வளோ நேரம் இருந்து வெயிட் பண்ணி நம்மளுக்கு ஒத்துழைச்ச மற்ற அனைத்து மக்களுக்கும் என் சார்பில் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.